அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள்தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டுரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது திருவருட்பா ஆறாம் திருமுறையில் வள்ளற்பெருமான் அருளிய அகவல் வரிகளை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகவல் வரிகள். தெருட்டும் தலைவர்கள் சேர்பல கோடி அருள் திறம் தெருட்டும் அருட்பெருஞ்சோதி. அதாவது உயிர்களுக்கு ஞானத்தை வழங்கி அருள் விளக்கம் செய்கின்ற அருட்தலைவர்கள், அதாவது அருட்தலைவர்கள்னா சதாசிவர்கள் அப்படின்னு சொல்லலாம். பற்பல கோடியாம் அவர்களெல்லாம் சதாசிவர்களெல்லாம் பற்பல கோடியாக இருக்கிறார்கள். அவர்களுக்கும் ஞானத்தை அருள்வது யாருன்னா, நம் பிண்டத்தில் புருவ மத்திய சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியில் விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது ஐந்தொழில் ஆதிசை ஐவராதிகளை ஐந்தொழில் ஆதிசை அருட்பெருஞ்சோதி. அதாவது ஐந்தொழில்ங்கிறது படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்னும் ஐந்தொழில்களை இயற்றும் கடவுளர்களுக்கே, அவர்களுக்கெல்லாம் கடவுளர்கள்னு பேர். அந்த கடவுளர்களுக்கே இந்த ஐந்தொழிலையும் செய்விப்பது, அவர்களுக்கெல்லாம் இந்த தொழிலை செய்விப்பதற்கு அருள்வது எதுனாக்கா, நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்றபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். அடுத்தது இறந்தவரெல்லாம் எழுந்திட உலகில் அறந்தலை அளித்த அருட்பெருஞ்சோதி. அதாவது செத்தவர்களை எழுப்பும் வல்லமை எனும் முதலான அற ஆட்சியை, சத்திய அந்த ஆட்சியை இவ்வுலகில் முதல் முறையாக வள்ளற்பெருமானுக்கு அளித்தது இந்த பிண்டத்திலே புருவமத்திய சிற்றபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது செத்தவரெல்லாம் சிரித்தாங்கு எழுந்திரல் அத்தகை காட்டிய அருட்பெருஞ்சோதி. அதாவது இறந்து போனவர்கள் யாவரும் மரணத்திலிருந்து மீண்டும் மகிழ்ச்சியுடன் எழச் செய்யும் ஆற்றலை, இறந்து போனவர்களையுமே அந்த மரணத்திலிருந்து மீண்டும் மகிழ்ச்சியுடன் எழச் செய்கின்ற ஆற்றலை, அந்த அருள் ஞானத்தை வள்ளற்பெருமானுக்கு காட்டி கொடுத்தது நம் பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது இறந்தவர் எழுக என்று எண்ணியாங்கெளிப்பிட அறந்துணை எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. அதாவது செத்தவர்கள் மீண்டும் உயிர் பெற்று எழுக என்ற வள்ளற்பெருமான் சங்கல்பம் செய்த அக்கணமே அவர்கள் உடல் பெற்று எழுகின்ற அற ஆற்றலை வள்ளற்பெருமானுக்கு அருள் செய்தது பிண்டத்திலே புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியாகும். அடுத்தது செத்தவர் எழுகன செப்பியாங்கெளிப்பிட அத்திரள் எனக்கருள் அருட்பெருஞ்சோதி. இங்கு இறந்தவர்களே எழுமின் என்று வள்ளற்பெருமான் சொன்ன மாத்திரத்தில் மீண்டும் உயிர் பெற்று தேகங்களுடன் அவர்கள் எழுகின்ற ஆற்றலை வள்ளற்பெருமானுக்கு அருளியது பிண்டத்தில் புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியாகும். அடுத்தது சித்தெலாம் வல்ல திரளளித்தெனக்கே அத்தன் என்று ஓங்கும் அருட்பெருஞ்சோதி. எல்லா சித்துக்களையும் இயற்றும் வல்லமையை வள்ளற்பெருமானுக்கு அளித்து வள்ளற்பெருமானை தன்னுடைய பிள்ளையாக, இறைவனுடைய பிள்ளையாக ஆக்கி வள்ளற்பெருமானுடைய தந்தையாக ஓங்குகின்றது பிண்டத்தில் புருவமத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது ஒன்றது இரண்டது ஒன்றின் இரண்டது ஒன்றினில் ஒன்றது ஒன்றெனும் ஒன்றே. அதாவது ஏகம், ஏகங்கிறது ஒன்று, ஒன்று பிரம்மம், அது இறைவன், ஏக பிரம்மம். அது பிரம்மம் அருட்சக்தி என இரண்டாக நிற்பது. இந்த உலகியல் நடத்துவதற்காக இறைவனிடந்து அருட்சக்தி என இரண்டாக நிற்பதும் இந்த அது அது வந்து அது பிரம்மம். பிரம்மம் உயிர்கள் உலகம் என மூன்றாக விரிந்ததும் அது. அப்படி உலகமாக விரிந்து மூணாக ஆனதும் அந்த அருட்பெருஞ்சோதியே. பிரம்மமே அருட்பெருஞ்சோதியாய் நின்றது. இந்த இறைநிலையை தவிர வேறு ஒன்றும் இல்லை என்று கூறும்படி ஒன்றாக விளங்குகின்றது. இந்த பிண்டத்தில் புருவ மத்தியில் சிற்றவையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேரொளியே ஆகும். அடுத்தது ஒன்றள இரண்டள ஒன்றின் இரண்டள ஒன்றினில் ஒன்றள ஒன்றெனும் ஒன்றே. அதாவது அருட்பெருஞ்சோதி ஒன்று அல்ல, இரண்டும் அல்ல, ஒன்றே இரண்டானதும் அல்ல, காணப்படும் உலகின் உட்புறம் மறைந்திருப்பதும் அல்ல. பின் அது என்ன என்றால் என்னவெனில் அதனுள் ஒன்றி ஒன்றாகி காணும் அனுபவத்தால் காண்க. அதாவது நமக்குள்ளே இறைவன் இருக்கிறார், உலகத்தில் எல்லா இடத்துலையும் இருக்கிறார், எல்லா பொருளிலும் இருக்கிறார் என்று அனுபவத்தால் காண்க என்று கூறுகின்றது ஒன்று. அது அது ஒன்னேத அந்த இறைவன்கிறது.
ஒன்றென்று இரண்டென்று மனித அளவுகோல் கொண்டு உளரும் பேதம் ஓடிப்போயிற்றே என்பது வள்ளற்பெருமானுடைய கீர்த்தனையில் உள்ள வரிகள். அடுத்தது ஒன்றினில் ஒன்றுள ஒன்றினில் ஒன்றில ஒன்றர ஒன்றிய ஒன்றெனும் ஒன்றே. அதாவது மூன்றாவது முறையாக ஒன்று எனும் ஒன்றே என்ற தொடர் வருகிறது. இறைவனுடன் ஒன்றி கலந்தே அந்த ஒன்றை உணர முடியும். அதாவது நாம் இறைவனோடு ஒன்றா போயிட்டால் இறைவனோடு ஒன்றா இருப்போம். இப்போ இந்த பிறவியில் இருக்கும்போது நாம் இரண்டாக மனிதர்களாகவும் இறைவனாகவும் இருக்கிறது நாம் உணரலாம். அந்த ஒன்றுதல் முற்றாக இருக்க வேண்டும் என்பதை அற ஒன்றுதல் என்கிறார் வள்ளற்பெருமான். அதை விடுத்து ஒன்றுக்குள் ஒன்றாக உள்ளது என்பதும் இல்லை என்பதும் வெறும் செயல். இதெல்லாம் ஜாலங்கள், இதெல்லாம் மாயாஜாலங்கள் என்று வள்ளற்பெருமான் சொல்கிறார்கள். இதை உணர்த்துறதும் எதுனா, நம் பிண்டத்தில் புருவ மத்தியில் சிற்சபையில் விளங்குகின்றதும் அண்டத்திலே அருட்பெரு வெளியிலே விளங்குகின்றதுமாகிய அந்த அருட்பேர் ஒளியே ஆகும். இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம் அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.